Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மட்டன் மசாலா பிரியாணி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஒரு ஒன்றே கால் கிலோ அரிசியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு நட்சத்திர பட்டை, ஒரு பட்டை, கொஞ்சம் புதினா இலை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி கொஞ்சம் உடையாமல் இருக்குது, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு இருக்கும் போது இப்போ சாப்பாடு வடிக்க தேவையில்லை, ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். அரிசி அப்படியே இருக்குது. இப்போ சாப்பாடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிச்சிடலாம். இப்போ சாப்பாடு வடிச்சிட்டு இப்போ நம்ம இதை தனியாக வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு நட்சத்திர பட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதனதுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றே கால் கிலோ மசாலா பிரியாணிக்கு கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். முந்நூறு கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். ஒன்றே கால் கிலோக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மசாலா பிரியாணி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு கப் தயிர் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு போட்டு மட்டனை வேக வச்சுட்டேன். இப்போ நம்ம மட்டன் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுடலாம். நம்மளோட மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தனியாக ஒரு பவுலில் மட்டன் மசாலாவை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக கேசரி பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். கேசரி பவுடர் தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கரைச்சிட்டு இந்த மாதிரி இதில் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம்.
லைட்டாக தெளிச்சுட்டு இப்போ நான் வந்து வெங்காயத்தை வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவே இது மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக பரப்பி விட்டுருவோம் இந்த மாதிரி. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிச்சம் இருக்க சாப்பாடையும் இதுக்கு மேலே மறுபடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி கலரி விட்டுட்டு கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினாவும் மேலே தூவிட்டு ஒரு இரு இருபது நிமிஷத்துக்கு நம்ம இதை லோ ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கலரி விட்டுடலாம். நம்மளோட சூப்பரான மசாலா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends. Thank you for வாட்சிங்.